வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைய தினம் ஐப்பசி வெள்ளி. உலகெல்லாம் காணப்படுகின்ற சிவ ஆலயங்களிலே ஐப்பசி வெள்ளி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது சைவர்களினால். அத்துடன் இன்றைய தினம் ஐப்பசி மாச பௌர்ணமி தினம். ஈழத்திலே ஈழநல்லூரிலே நல்லூர் சிவன் ஆலயத்திலே மார்க்கண்டேயருடைய வரலாறு இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதனை யமசங்காரம் என்றும் குறிப்பிடுவார்கள். பொற்றுண்ண பாடலிலே கயந்தனை கொன்றுரி போர்த்தல் பாடி, காலனை காலால் உதைத்தல் பாடி, இயந்தன முப்புறம் எரித்தல் பாடி, ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடல் பாடி நாதற்குச் சுண்ணம் இடித்து நாமே என்று மணிவாசகர் பாடி நிற்கின்றார். இந்த மார்க்கண்டேயனுடைய வரலாறு மிக மிகச் சிறப்பானது. நாம் சிவனை மெய்யன்போடு வழிபட்டால் சிரஞ்சீவியாக வாழலாம் என்பதற்கு மார்க்கண்டேயருடைய வரலாறு எங்களுக்கு ஓர் அழியாச் சான்றாக காணப்படுகின்றது. சிரஞ்சீவி என்றால் என்ன என்றால், இந்த உடல் அழிந்தாலும் எங்களுடைய பாச பந்தங்கள் அழிந்தாலும் நாங்கள் அழியாத வரத்தை பெற்றிருப்பதே சிரஞ்சீவி என்று குறிப்பிடுகின்றார்கள். நண்பர்களே, ஈழநல்லூரிலே தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அருமையான காட்சி. யமதர்மன் மார்க்கண்டேயரை துரத்தி கொண்டிருக்கின்றான் அவருடைய உயிரை பறிப்பதற்காக. இந்த மார்க்கண்டேயருடைய வரலாறை நாங்கள் ஒரு கணம் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நாள் சிவபெருமானுக்குகந்த மிகச்சிறப்பான நாள். சிவ ஆலயங்களிலே இன்றைய பௌர்ணமி தினத்திலே அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்னத்தை கொண்டு இறைவனை பூசிக்கின்ற சிறப்பான நிகழ்வு இன்றைய தினம் நடைபெறும். நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், மார்க்கண்டேயர் காலன் துரத்துகின்றான். மார்க்கண்டேயர் சிவனுக்கு பூசை செய்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஈழநல்லூரிலே மிகவும் அருமையாக அற்புதமான காட்சி, திருக்காட்சி. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த காட்சியை கண்டு மகிழ்ந்தார்கள்.
இந்த மார்க்கண்டர் யார்? மார்க்கண்டேயர் யார்? மிருகண்டு என்பவர் பெரும் தவ வலிமை படைத்த முனிவர். அவரது பத்தினி மித்ராவதி. இவர்கள் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு புத்திரப்பேரின்மை என்கின்ற ஒரு இடைஞ்சல் அவர்களுடைய வாழ்க்கையிலே எட்டி பார்க்கின்றது. இவர்கள் தங்களுடைய தவத்தினால் காசிக்கு சென்று மணிகர்ணியிலே நீராடி விஸ்வநாதரை நினைத்து ஓராண்டு காலம் கடும் தவம் ஆற்றுகின்றார்கள். அதனுடைய விளைவாக சர்வேஸ்வரன் சதாசிவன் யாது வரம் வேண்டும் கேள்வீர் என்று முனிவரையும் முனிவருடைய பத்தினியையும் பார்த்து கேட்க, புத்திரப்பேறு வேண்டும் ஐயா என்று முனிவர் கூற, அவர் ஒரு கண்டிஷனை உள்ளுக்குள்ள புகுத்துற. உங்களுக்கு நூறு வயது வரையும் வாழக்கூடிய ஒரு கெட்ட பையன் வேணுமா, அல்லது பதினாறு வயது மட்டுமே வாழக்கூடிய என் மீது அளவற்ற பக்தி கொண்ட ஒரு நல்ல புத்திரன் வேணுமா என்று கேட்கின்றார். பதினாறு வயது வரை வாழ்ந்தாலே போதும், உம்மீது அளவற்ற கருணை கொண்டவனாக பக்தி கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று முனிவர் சொல்ல, நாம் தவம் தந்தோம், நாம் வரம் தந்தோம் என்று சிவபெருமான் அந்த வரத்தை அருளுகின்றார். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். காலன் துரத்துகின்றான் ஆலய வாசலிலே. சிவபெருமானை தஞ்சமடைகின்றார். காலன் துரத்தி கொண்டு வருகின்றான். இந்த விடயங்களை நீங்கள் மிகச் சிறப்பான முறையிலே தத்ரூபமான முறையிலே சிவாச்சாரியார்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். காசியிலே தவம் முடித்து பத்து மாதம் முனிவரின் பத்னி அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார். இளஞ்சூரியனைப் போல ஒளி வீசுகின்ற இந்த மார்க்கண்டேயன் தன்னுடைய வயது, அதாவது தான் இறக்கின்ற வயது வருகின்ற பொழுது தந்தை தாய் கதறி அழுகின்றார்கள், மனக்குமுறலுடன் காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு கூறுகின்றார் மார்க்கண்டேயர், தந்தையே, நீங்கள் எதற்காகவும் துளியும் வருத்தப்பட வேண்டாம். நமச்சிவாய என்கின்ற திருவைந்தெழுத்தும் திருநீரும் நமக்கு துணையாக இருக்கின்றது. நம்மை காக்கும் சிவன் நம்மை கைவிட மாட்டார். நீங்கள் துணிவோடு இருங்கள் என்று கூறி சிவனை நோக்கி தவம் இருந்து அழியாத வரத்தினை பெறுகின்றார்.
மார்க்கண்டேயனுக்கு முன்னாலே கடவுள் தோன்றி, எல்லாம் வல்ல கருணை கடலாம் சிவபெருமான் தோன்றி, என்ன வரம் வேண்டும் மார்க்கண்டேயா என்று கேட்க, அந்த காலனின் பிடியிலிருந்து நீர் காத்தருள வேண்டும் என்று வரம் கேட்க அந்த வரத்தை இறைவன் கொடுக்கின்றார். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் பாசக்கயிற்றினை மார்க்கண்டேயன் மீது எறிய அந்த பாசக்கயிறு சிவனின் மீதும் படுகிறது. சிவன் கோபமுற்று தன்னுடைய ஆயுதத்தினால் யமனை உயிர் போக செய்கின்றார். இந்த நேரத்திலே சிவாச்சாரியார்கள் தீபத்தை பஞ்சாலாத்தி காட்டுகின்றார்கள். பக்தர்கள் அனைவரும் அரோகரா கோஷம் எழுப்புகிறார்கள். இந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்ததன் பிற்பாடு யமதர்மனுக்கு கடுங்கோபம் முற்று யமதர்மனை இல்லாமல் ஒழித்த சிவபெருமான் இந்த உலகத்திலே யமதர்மன் இல்லாததால் உலகத்தினுடைய பாரம், இந்த பூமியினுடைய பாரம் அதிகரிக்கின்றது. பூமியில் எவரும் மரணமில்லாது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதை அறிந்த முனிவர்கள், தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட பிரம்மதேவரை அழைத்து சிவபெருமான் யமனை உயிர்ப்பித்து அவன் தொழிலை தொடங்குமாறு மீண்டும் கட்டளையிடுகின்றார். இந்த அருமையான காட்சி, அற்புதமான காட்சியை நீங்கள் கண்டுகளித்து கொண்டிருக்கின்றீர்கள். யமனுக்கு மீண்டும் அந்த அழித்தல் தொழிலை செய்கின்ற, அதாவது உயிர்களை தங்களுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல அவர்களை மறைக்கின்ற அந்த பேற்றினை மீண்டும் இறைவன் கொடுக்கின்றார். அருமையான நிகழ்வை நீங்கள் கண்டு கொளித்து கொண்டிருக்கின்றீர்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கோ. உங்களுக்கும் காண கிடைத்தால் அடுத்த அடுத்த வருடங்களில் நீங்களும் கண்டு சிறப்புற்று மகிழுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.